ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க, நான்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில் ஒட்டு மொத்தமான அத்தனை பிரச்சனையும் ஒழிச்சு ஒவ்வொரு மனுஷனையும் ராஜா ராஜா மாதிரி ராணி ராணி மாதிரி வரலாம், எதுக்குமே குறைவில்லாத, இன்னொருத்தங்கிட்ட பணி செய்யாமல் பணிவிட செய்யாமல். ஆனால் இன்றைக்கி இருக்காங்க பாரு அரசியல் தலைவர்கள், அரசியல் செய்ய வராங்க பாரு, புது அரசியல் கட்சி தலைவர்களாக கூட இருந்தாலும் சரி, ஆட்சியில் இது வரைக்கும் ஆட்சி பண்ணவங்களாக இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு கூட அறிவு கிடையாது. அவங்க எத்தனை பேர் மாற்றி மாற்றி அரசியல் பண்ணாலும், ஓராயிரம் வருஷம் அரசியல் பண்ணாலும், நீ அடுத்தவனுக்கு பணி செய்கிறது, அடுத்தவங்கிட்ட பணிவிட செய்கிற நிலைமை மாறவே மாறாது. ஒரே ஒரு வருஷத்தில் அத்தனை பிரச்சனையும் மாற்றி காட்டுறான் நிரந்தரமாக. அதுக்கப்புறம் எந்த மயிராண்டி அரசியலுக்கு வந்தாலும் வரலனாலும் உனக்கு கவலையே இருக்காது. அப்படி ஒரு நிரந்தரமான ஒரு வாழ்வியல் இது வரைக்கும் யாரான மக்களுக்கு ஏற்படுத்துகிறாங்களா? கிடையாது. 5 5 வருஷத்துக்கு பிச்சை எடுக்க தான் விடுவாங்க. திருந்துங்கடா மக்களா. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன தெரியுமா? அதாவது இன்றைக்கி வந்து மதிப்புனா என்ன தெரியுமா? ஏய், நான்லாம் படித்த பட்டதாரிடா, பெரிய கவர்மெண்ட் எம்ப்ளாயி, ப்ரைவேட் எம்ப்ளாயி, என்னுடைய லெவல் எப்படி உயர்ந்திருக்கு தெரியுமா அப்படின்வானுங்க. அதாவது அன்றைக்கி வந்து நாங்கள் குடிசை வீட்டில் இருந்தோம், இன்றைக்கி வந்து எப்படி இருக்கோம் தெரியுமா? 50 லட்சத்தில் வீடு, 1 கோடியில் வீடு. அன்றைக்கி வந்து எங்கள் அப்பா சைக்கிள் கூட இல்லாமல் இருந்தான், இன்றைக்கி நான் 2.5 லட்ச ரூபாயில் பைக் ஓட்டிகிட்டு போகிறேன். எனக்கு வந்து பார்த்தோன்னா எனக்கு சொத்து பார்த்தா எத்தனை ஏக்கர், 100 ஏக்கர் சொத்து இருக்குது, 1000 ஏக்கர் சொத்து இருக்குது. அப்புறம் வந்து என்னது இருக்குது, செல்வம் எத்தனை பவுன் வீட்டில் கொட்டி கிடக்குதுடானுவான். ஆக மொத்தம் இவனுக்கு வேல்யூ வந்து கொடுக்குறாங்களான்னா கிடையாது. இவன் பயன்படுத்துகிற பொருளோடைய வேல்யூ வச்சு தான் இவனை ஒரு வேல்யூபிளாக பார்க்குறாங்க. எல்லாருமே அப்படி தான். நாம் எவனையும் மனுஷனை வேல்யூவாகவே பார்க்குறதில்ல, மனுஷனுக்கு வேல்யூவே கிடையாதுங்க. அவன் உபயோகப்படுத்துகிற பொருள்களுக்கும் அவன் பயன்படுத்தக்கூடிய அத்தியாவசிய பொருள்களுடைய வேல்யூ அவனோட இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய பொருள்களின் தன்மையை வச்சு தான் ஒருத்தனை மதிக்கிறோம். இன்றைக்கி நீ ஒரு 2 லட்ச ரூபாய் பைக்கில் போவார், அடேங்கப்பா எப்படி மதிக்குவான். அதே விட்டுட்டு எக்ஸலில் போப்பார், உன்னை ஒன்றுமே மதிக்க மாட்டான். அதே மாதிரி தான் இன்றைக்கி உனக்கிட்ட போகிற பயன்படுத்துகிற காரு, வீடு எல்லாமே அதோடைய வேல்யூ வச்சு தான் உனக்கு மதிப்பு தரான். அது இல்லைன்னு வச்சுக்க உனக்கு மதிப்பு கிடையாது. டம்மி பீஸ் பாமா, டம்மி பீஸு அப்படிதான்டா. டேய், நீ என்னமா அப்படியே நீயே பெரிய கெத்தாக அப்படியே ஆகிட்ட மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க. தற்கூரி மக்களா திருந்துங்கடா. உன்னோட வேல்யூ என்னன்னு பார்த்துட்டு அதை உயர்த்திக்கடா. அழிய போகிற பொருள் சுற்றி இருக்கக்கூடிய பொருளை வச்சு தன்னை வேல்யூ அதிகப்படுத்திக்கணும்னு நினச்சிட்டு இப்படியே வாழ்ந்து அந்த வேல்யூவான பொருள் அப்படியே தான் இருக்குது. கடைசியில் நீ அவுட் ஆயிடுற, நீ எங்கடா காணாமல் போயிடுற, செத்து மண்ணோடு மண்ணாக போயிடுற. ஆனால் இங்கே ஒரு பொருளாக இருந்து அதுவும் மண்ணோடு மண்ணாக ஆகக்கூடிய பொருள்களை வச்சு நான் பெரிய வேல்யூவபிள் வேல்யூவபிள்னு தெரியல. ஏண்டா டேய் மனுஷங்களாடா நீங்கள், திருந்துங்கடா. காயத்தை இழந்தால் நியாயம் இல்லைன்னு சொன்னாங்க. இந்த உடம்பு தாண்டா உலகத்திலேயே விலை மதிக்க முடியாத ஒரு பொருள். அதை காப்பாற்றிக்கிற வழியை பாருங்கடா டேய் திக்குலு மக்களா.